விஸ்வரூப ராஜ அலங்காரத்தில் ஆஞ்சநேயர் பொதுமக்களுக்கு அருள் பாலித்து காட்சியளித்தார். கோவை பீளமேடு ஸ்ரீ அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேயர் கோவிலில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அப்போது ஆஞ்சநேயர் விஸ்வரூப ராஜ அலங்காரத்தில் ஆஞ்சநேயர் பொதுமக்களுக்கு அருள் பாலித்து காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றது. உலக நன்மை வேண்டி சிறப்பு யாகம், பிரம்மாண்டமான அபிஷேகம், நாம சங்கீர்த்தன பஜனை நடைபெற்றது. பக்தர்கள் இன்று அதிகாலை முதலே ஆஞ்சநேயர் கோவிலில் வந்து சிறப்பு பூஜை அபிஷேகத்தில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அதேபோல் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஜெய் சீதாராம். அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகன் ஸ்ரீ ராமபிரானின் தாசனாம் கோவை ஸ்ரீ பீளமேடு அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேய சுவாமி ஆலயம் கொண்டு இருபத்தி ஓரு வருஷம் பூர்த்தியாகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அழகோடு தினசரி ஆறு கால பூஜையும் மூலா நட்சத்திரந்தோறும் பிரம்மாண்டமான அபிஷேக வழிபாடு, குருவாரத்தில் புஷ்பங்கி அலங்காரம், சனிக்கிழமைகளில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரா